Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி நம்ம வந்து குஸ்கா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். பெரிய சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி, 200 கிராம் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 4, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, பட்டை ஏலக்காய் கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு கிட்ட, ஒரு 50 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா என்னென்னு பார்த்துடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது நல்லா காயட்டும். அதில் நல்லா எண்ணெய் விட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் விட்டுக்குருவோம். இப்போ பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டுக்குருவோம். அது நல்லா பொரியட்டும். இப்போ முந்திரி பருப்பு போட்டு வெங்காயத்தை போட்டுக்குருவோம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். வெங்காயம் வந்து நான் நிறையாவே சேர்த்துக்குருவோங்க. வெங்காயம் நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குஸ்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்குருவோம். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குருவோம். தக்காளி, புதினா, மல்லி இலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துக்குருவோம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா மசியட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மீன் மேக்கரை வந்து இதில் சேர்த்துக்குருவோம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதுக்கு தேவையான உப்பு, எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்குருவோம். உப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். சேர்த்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து தயிரை நம்ம சேர்த்துக்குருவோம். தயிரை சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோங்க. ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தயிர் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம அரிசியை கழுவி வச்சிடலாம். அரிசியை வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு கழுவக்கூடாது. ரொம்ப இப்படி கைவிட்டு நம்ம கழுவக்கூடாது. கழுவுனா அரிசி வந்து உடஞ்சிரும், சாப்பாடு வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதோட வச்சா போதும்.
இப்போ அரிசியை கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம குஸ்காவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ 2 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கிடுவோம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி மீல் மேக்கர் போட்டு குஸ்கா செஞ்சு பாருங்கள். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு இருக்கும். அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும்.
தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, அள்ளி பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பதத்தில் வந்து நம்ம அடுப்பை சிம்மில் போட்டு தம்மு போட்டுக்கிடுவோம். ஒரு 15 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு தம்மில் போட்டால் போதும், குஸ்கா ரெடி ஆயிரும். கீழே தண்ணி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம சுடுதண்ணி வச்சு மேலே தம்மு போட்டுக்கிடுவோம். இப்போ வச்சாச்சு. அது ஃபுல்லாக தம்மில் இருக்கட்டும். இப்போ தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிக்கிடுவோம். வெங்காயத்தில் தயிர் ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். அருமையான தயிர் வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அருமையாக பார்க்கவே அழகாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு அள்ளும்போது ஒன்றோட ஒன்று சேராமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.